ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்லும் தெய்வ தேவதைகளையோ இல்லைன்னா உங்களுடைய உபாசனை தெய்வ தேவதைகளையோ யாராவது வந்து உங்களுக்கு வேண்டாத நபர்கள் கட்டிட்டாங்கன்னா அந்த கட்டை எப்படி உடைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க சரி, அதே மாதிரி ஒரு சில மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்க சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ஒரு தெய்வத்தையோ தேவதையோ வந்து உபாசனை எடுத்து வச்சுருந்தோம், இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ஒரு தெய்வமோ தேவதையோ எங்களுடைய உடம்புல இறங்கிட்டு இருந்தது, இதை வச்சு அருள்வாக்கு குறி சொல்லிட்டு இருந்தோம், பார்த்தீங்கன்னா அந்த எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து கட்டிக்கிட்டாங்க, இல்லைன்னா அதுவாக வந்து அதனுடைய பலம் குன்றி அது வந்து கட்டுக்குள்ளே போய் மாட்டிருச்சு சாமி, இப்போ இந்த கட்டிலிருந்து எப்படி வெளியே கொண்டு வரதுன்னு தெரியல, நாங்களும் வந்து பல விதமான முயற்சிகள் எடுக்கிறோம், பல பக்கம் போய் நாங்களும் போய் பார்க்குறோம், ஆனால் அதற்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சரியான வழி தீர்வுங்கிறது கிடைக்க மாட்டேங்குது, ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? அதாவது ஒரு தெய்வமோ தேவதையோ வந்து கட்டில் போய் மாட்டிருச்சுன்னா நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த இந்த முறையை வந்து போட்டிங்கன்னா அதுலேருந்து மீண்டும் மிக விரைவில் வந்து வெளியே வந்துடும் சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பண்ணலாம், இல்லைன்னா மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு நாட்களில் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வில்வக்காய் இருக்குது இல்லைங்களா, வில்வக்காயை வந்து நீங்கள் முறையை எடுத்து அந்த அதை வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு அளவு ஹோல்ஸ் மாதிரி போட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைகளை மட்டும் நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுட்டு உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வில்வ நாரெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் முறையாக சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கல்லுப்பு, படிகாரக்கல், அஞ்சனக்கல், சரிங்களா, இந்த மூணையும் வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து வச்சுக்கணும். பொடி மாதிரி செய்து ஒன்றா சேர்த்து வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது கூடயே வந்து சிறிதளவு வந்துட்டு ஐங்கோல தைலம் அதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன். அது வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சும்மா சிறிதளவு இருந்ததுன்னா போதும், அதை வந்து சிறிதளவு அதை கூட சேர்த்துட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வில்வ விதை இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து நல்லா இடித்து அது கூட வந்து அழிஞ்சி விதை இந்த ரெண்டையும் வந்து இடித்து நல்லா பொடி மாதிரி செய்துக்கணும். இந்த இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த வில்வக்காய்க்குள்ளே வச்சு மேலே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஆப்பு மாதிரி வச்சு அதை நல்லா மூடிடணும். நல்லா மூடிட்டு ஒரு இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலவாழையில் விரித்து நீங்கள் முடிஞ்சால் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை வந்து அந்த வில்வக்காய் மேலே வந்துட்டு ஏதாவது பச்சை கலர் மார்க்கல்லையோ இல்லை சிவப்பு கலர் மார்க்கல்லையோ நீங்கள் வரைஞ்சிட்டு நீங்கள் ஒரு சுத்தமான இடத்துல தலவாழையில் விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி விட்டுட்டு அதற்கு மேலே வந்துட்டு இந்த வில்வக்காய் வச்சுட்டு முறையாக அதற்குண்டான தூபதீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உருவ உச்சாடனம் கொடுக்கணும். உச்சாடனம் கொடுத்து இந்த வில்வக்காயை வந்து எடுத்து இப்போ நீங்கள் வந்து உபாசனை எடுத்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த உபாசனையை வந்து எதில் எடுத்து வச்சுருக்கீங்க? இப்போ மந்திர பிரயோகம்னா இப்போ உங்களுடைய அதனுடைய அதிர்வலைகள் உங்களுடைய உடல்லே இருக்கும். அப்போ உங்க உங்களுடைய உடலை வந்துட்டு இடமிருந்து வலமாக இருபத்தொரு சுற்றி சுற்றிக்கலாம். இல்லை ஏதாவது வந்துட்டு அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கீங்க, ஏதாவது விக்கிரமாகவோ இல்லைன்னா எந்திரத்துலையோ இல்லை குடுவையிலையோ இல்லை பாவையிலையோ ஏதாவது ஒன்றில் வந்துட்டு அதை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதே வந்து இடமிருந்து வலமாக ஒரு இருபத்தொரு சுற்று நீங்கள் சுற்றும் பொழுது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றணும். சுற்றி இதை வந்து இதை வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த கிரகண நேரத்தை இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் முறையாக சுற்றி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ருத்ர பூமியில் வந்துட்டு தூக்கி வீசிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். திரும்பி பார்க்காம அப்படியே வந்துடக்கூடாது. கைகால் மூஞ்சி கழுவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து அங்கே வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா முறையாக அதுக்கு வந்து அபிஷேகங்கள்லாம் செய்துட்டு நீங்கள் இப்போ நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உடலில் மந்திர உச்சாரணம் கொடுத்து உடலில் மருள் இறக்கி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் நல்லா சுத்தமாக கல்லுப்பெல்லாம் போட்டு நல்லா குளிச்சுட்டு பஞ்சகவியம் இதெல்லாம் போட்டு நல்லா குளிச்சுக்கணும். இல்லை ஏதாவது விக்கிரகமாக இருந்தால் அந்த விக்கிரகத்துக்கு உண்டான அபிஷேகங்களை செய்துட்டு நீங்கள் முறையாக வந்து அதற்குண்டான மூல மந்திரத்தை உச்சாரணம் கொடுத்தீங்கன்னாவே அது கட்டிலிருந்து வெளியே வரதை நீங்கள் கண்கூடவே பார்க்கலாம் சொல்லி சித்தனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.